Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pongal celebration vlog தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Riyokingvlogs. First வந்து நம்ம வந்து சாமிக்கு தேவையான பூ எல்லாம் வந்து கோர்த்துக்கலாம். இது வந்து நான் வந்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறது வந்து விளக்கு, குத்து விளக்குக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து செஞ்சுருக்கேன். இது எல்லாம் சாமிக்கு எல்லாமே வந்து பூ எல்லாம் ஆல்ரெடி கோர்த்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த செண்டு பூ, கேந்து பூன்னு சொல்லுவோம், இந்த செண்டு பூ வந்து நல்லா வந்து கோர்த்துக்கலாம். இது வந்து நான் வந்து பானைக்கு வந்து சுற்றி வந்து கட்ட போகிறேன். எல்லோரும் வந்து கதம்பம் கட்டுவாங்க, நான் வந்து இந்த பூ வந்து கட்டியிருக்கேன். ஸோ இதே போல் வந்து கட்டி எடுத்துக்கலாம். இதே போல் நான் நிலைக்கும் வந்து கட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து மா இலையை வந்து கோர்த்துக்கலாம் நிலைக்கு கட்டுற போடுறதுக்கு. இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு நம்ம வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணிக்கலாம். இதே போல் நல்லா எல்லாத்தையும் கோர்த்து விட்டுக்கிறேன். கோர்த்ததுக்கப்புறமா சந்தனம் வச்சு அதில் நடுவில் கொஞ்சமாக வந்து குங்குமம் வச்சுக்கிறேன். இப்போது எல்லா இதுக்கும் வந்து நான் வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதே போல் குத்து விளக்கு எல்லாத்துக்கும் வந்து சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். பூஜை ஜாமான் எல்லாத்துக்குமே இப்போ எல்லாத்துக்குமே வந்து வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து டெக்கரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நிலைக்கு வந்து மாயிலை வந்து செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து போட்டு ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து அந்த பானைக்கு செஞ்சுருந்தேன்ல, அதே போல் நிறைய பூ வந்து நிலைக்கு வந்து கோர்த்து வச்சுருந்தேன். அதையும் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சென்டருக்கு வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து கரும்பை வந்து மூணு இதாக வச்சு நடுவில் தான் நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போது பானைக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கேந்து பூ வந்து செஞ்சதை கொடுத்துட்டு மாயிலை வந்து செஞ்சு வச்சுருக்கேன், அதையும் செஞ்சு இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ பானை வந்து ரெடி ஆயிடுச்சு. கீழே வந்து சந்தனமும் குங்குமமும் வந்து வச்சு விட்டுக்க போகிறேன். இதே போல் மூணு சைடு வந்து வச்சு பானையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கரும்பு கட்டணும்ல, அதில் வந்து மஞ்சளும் வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கோலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பொங்கல்னால பொங்கப்பானை, கரும்பு எல்லாம் இருக்கிற மாதிரி வந்து கோலம் வந்து போட்டுக்கிறேன். நல்லா ரெண்டு சைடு கரும்பு இருக்கிற மாதிரி, தாமரை மேலே பொங்கப்பானை இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து கலர் வந்து பண்ணிக்கலாம். நல்லா டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்து பானையில் டெக்கரேஷன்ஸ் இருக்கிற மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். இந்த கோலம் வந்து நான் யூடியூப் பார்த்து தான் வந்து செஞ்சேன். ஸோ ஃபுல் வீடியோவாக போடலை, சும்மா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு காமிக்க மட்டும் செஞ்சுருக்கேன். இதான் வந்து கோலத்தோட ஃபினிஷிங் லுக் வந்து நல்லா வந்து பிரைட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பொங்கல் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நாங்கள் வந்து பொங்கல் பொங்குறதுக்கு முன்னாடியே அரிசி போட்டு அரிசி வந்து பொங்குற மாதிரி தான் வந்துச்சு. இப்போ பொங்கல் வந்து நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு. இப்போ அரிசி போட்டு நல்லா வந்து அரிசி வெந்ததும் வெல்லம் சேர்த்தேன். வெல்லம் சேர்த்த இது வந்து எடுக்கலை, நெய்யும் போட்டது மட்டும் தான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ பூஜைக்கு வந்து நம்ம இலை போட்டு கரும்பு காய்கறி எல்லாமே வச்சு நம்ம வந்து வச்சிடலாம். நம்ம வீட்டில் உள்ள காய்கறி எல்லாமே தான் வந்து வைக்கிறோம். கரும்பு தான், கரும்பு காய்கறி தான் மெயினாக. அப்புறம் வந்து பனங்கிழங்கு வச்சுட்டு பழம் எல்லாம் வச்சுட்டு பொங்கல் வந்து சாமிக்கு வந்து படைச்சி நம்ம வந்து பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா பொங்கல் வந்து சூப்பராக முடிஞ்சிடும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.